Students, welcome to Mmaths. aaramvaguppukanitham பருவம் 2 இயல் 2 பயிற்சி 2.2 கொள்குறி வகை வினாக்கள். கொஷின் நம்பர் 16. 2 நாட்கள் ஈக்குவல் டு டேஷ் மணின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நாளுங்கிறது எவ்வளோ? 24 மணி. ஒரு நாளுங்கிறது என்ன? 24 மணி நேரம். அப்போ 2 நாள்னால் என்ன பண்ணணும்? 2 × 24, 2 × 24, 4 2 8, 2 2 4. அப்போ 48 மணி. எங்கே இருக்குது 48? அப்போ ஆப்ஷன் ஆ தான் விடை. அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாமா? 3 வாரங்கள் டேஷ் நாட்கள். ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஒரு வாரம் வந்து 7 நாட்கள். ஒரு வாரங்கிறது என்னது? 7 நாட்கள். அப்போ 3 வாரங்கள்ங்கிறது என்னது? 3 வாரங்கள் ஈக்குவல் டு 3 × 7 பெருக்குனா போதும். 7 × 3 21. அப்போ 21 நாட்கள். ஆப்ஷன் ஆல இருக்குது, அதை எடுத்து டிக் பண்ணிவிடுங்க. அடுத்தது 18. அடுத்தடுத்த 2 லீப் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட சாதாரண ஆண்டுகளின் எண்ணிக்கை. கொஷினை வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த 2 லீப் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட சாதாரண ஆண்டுகளின் எண்ணிக்கை. அதாவது லீப் ஆண்டு வரும்ல, இப்போ 2020, 21, 22, 23, 24ன்னு வச்சுக்கோங்களேன். இதில் எது லீப் ஆண்டு, அதுக்கு இடையில எவ்வளோ சாதாரண ஆண்டு வருதுன்னு பார்ப்போமா? இப்போ 2020 எழுதியிருக்கேன், 21, 22, 23, 24. 2020 லீப் ஆண்டான்னு பார்த்தோம்னா அது லீப் ஆண்டு தான். பாருங்களேன், லீப் ஆண்டுனா என்ன? 4ஆல் வகுப்படும் போது மீதி இல்லாமல் வகுப்படணும், 0 வரணும். ஐநாங்க 20, 2 இறக்க முடியாது. அப்போ 0 போட்டுட்டு தான் நம்ம இந்த 0 எடுக்கணும். ஐநாங்க 20 0 ஆகிட்டு. அப்போ அது லீப் ஆண்டு. அது என்னது? லீப் ஆண்டாக ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ அதை எடுத்து எழுதிருங்க, லீப் ஆண்டு. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், 2021 பார்ப்போமா? ஐநாங்க 20ஆ, 0 வேடுமா அந்த இடம்? அப்போ 2 கீழே இறக்கணும்னா அடங்காதா? சரின்னு ஒரு சைஃபர் போட்டுட்டு பக்கத்தில் உள்ள 1 எடுத்து, ஏன்னா ரொம்ப சின்ன நம்பராக இருக்குது. ஐநாங்கிறது பாக்கி 1 வருது. அப்போ இது சாதாரண ஆண்டு. 22, ஐநாங்க 20, 2 கீழே இறக்குறோம். அப்போ அதுவும் வந்து சின்ன நம்பராக இருக்குது. அப்புறம் 4 வந்து பெரிய நம்பராக இருக்குது. அப்போ ரெண்டையும் சேர்த்து கீழே இறக்குறோம். ஐநாங்க 20, பாக்கி 2 வருது. அப்போ அது சாதாரண ஆண்டு. சரியா? அடுத்து 2023 பாருங்கள். ஐநாங்க 20ஆ, 2 கீழே இறக்கணும்னா நமக்கு சின்ன நம்பராக இருக்கிறதுனால சைஃபர் போட்டுட்டு 3 கீழே இறக்கிக்குவோம். அப்போ மீதி 3 வருது. அப்போ இதுவும் சாதாரண ஆண்டு. எத்தனை வந்துச்சு? 21, 22, 23 சாதாரண ஆண்டாகவே வந்துருச்சு. அடுத்தது 2024, ஐநாங்க 20, கீழே 0 வந்துடும். 2 கீழே இறக்குவோம். அது நம்ம எடுக்க வகுக்க முடியாது. 0 போட்டுக்கிட்டு திரும்ப 4 எடுங்க. 6 4 24, மீதி 2. அப்போ இது லீப் ஆண்டு. இடையில எத்தனை ஆண்டு வந்துச்சு? 3 ஆண்டு வந்துச்சு. இடையில எத்தனை ஆண்டு வந்துச்சு? 3 ஆண்டு வந்துச்சா சாதாரண ஆண்டு?
அப்போ இந்த 3 ஆண்டுகள் ஈயில் இருக்கிறது தான். நீங்கள் வந்து ஏற்கனவே முடிஞ்ச வருடங்களோ இனிமேல் வரப்போகிற வருடங்களோ நீங்கள் வந்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். சரியா? அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், 19 22 புள்ளி, அதாவது 22 மணி 22.35 மணியிலிருந்து 5 மணி நேரம் கடந்த பிறகு காட்டும் நேரம். 22.35 மணியை 12 மணி நேரம் அமைப்புக்கு வந்து நம்ம மாற்றணுன்னா பாருங்கள், 22.35 12ஆல் நம்ம கழிப்போம். 5 3 2 2 போச்சுன்னா 0 1. அப்போ 10:35 மணி ஆகுது. என்ன ஆகுது? 10:30. 10:35லேருந்து 5 மணி நேரம் கழித்து காட்டும் நேரம் என்னன்னு கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன பண்ணணும்? 5 மணியை கூட்டுவோம். நம்ம 5 மணியை கூட்டும்போது நமக்கு என்ன மணி கிடைக்கும்? 15:35 கிடைக்கும். சரியா? நமக்கு வந்து 2:30 கொடுத்துருக்காங்க, 3:35, 4:35, 5:35. இப்போ 12ஆல் நம்ம கழிக்கும் போது என்ன கிடச்சிரும்? நமக்கு வந்து 3:35 மணி. இதான் வந்து விடை. ஆப்ஷன் 4 இருக்குது. இந்த 10:35லேருந்து நம்ம வந்து 5 மணி நேரம் கூட கால்குலேட் பண்ணலாம். 10க்கு அப்புறம் 11, 11:35 1 மணி நேரம் ஆகிட்டா, அப்புறம் 12:35 2 மணி நேரம் ஆகிட்டா, அப்புறம் 1:35 3 மணி நேரம் ஆகிட்டா, 2:35 4 மணி நேரம் ஆகிட்டா, 3:35 5 மணி நேரம் ஆகிட்டு. 1 ஹவர்ஸுங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி கூட கால்குலேட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். 3:35 கரெக்டாக வந்துருச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் பார்க்கலாம். 4 உள்ள அந்த 3:35 மணியை குறிச்சிக்கோங்க. அடுத்தது 20 லாஸ்ட் ஒன்று. 2.5 ஆண்டுகள் என்பது டேஷ் மாதங்கள். அதாவது 2.5 ஆண்டுகள் எத்தனை மாதங்கள்னு கேட்குறாங்க. ஒரு ஆண்டுங்கிறது என்ன? 12 மாதம். 2 ஆண்டுன்னா 24. பாருங்கள், ஒரு ஆண்டுங்கிறது வந்து 12 மாதங்கள். சரியா? இப்போ 2 ஆண்டுகள், 2 ஆண்டுகள்ங்கிறது 2 × 12 24 மாதங்கள். 24 மாதங்கள். அதோட ஒரு அரை, அரைங்கிறது என்ன? 6 மாதங்கள். அரைன்னா என்ன? 12ல் பாதி 6 மாதங்கள். அந்த 6 மாதங்களை கூட்டும்போது 30 ஆகிடும். அப்போ 30 எங்கே இருக்குது? ஆப்ஷன் 4. Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.